வணக்கம் உறவுகளே, Valvai Kavitha Samayalarai-க்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நான் இன்றைக்கு புதுசாக வந்து high speed and multi function mill, இது வந்து மிளம் அரைச்சி கொள்ளலாம். ட்ரையாக அரைக்கிற சாமான் எல்லாம் அரைக்கிறதுக்கு தான் வாங்கி இருக்கிறேன். நான் வந்து இப்போ எள்ளுப்பாகு பொரி உலாங்க செய்து கடைகளுக்கு போடுற நாடி நான் இந்த உளுந்து திரிக்கிறதுக்காக இது வாங்கி இருக்கிறேன். பாருங்க, இதுதான் அந்த மில். அப்படி இருக்குதுன்னு பாருங்க. பெரிய பிளேடு. ஒரே நேரத்தில் 1 கிலோ அரைச்சி கொள்ளலாம். நான் இதில் உளுந்து அரைக்க போகிறேன். இதுக்குள்ள வந்து நிறைய போடக்கூடாது, 3ல் 2 பங்கு தான் போடணும். 1 கிலோ ஒரே நேரத்தில் நான் போடலாம். 2 கிலோ அரைக்கிற மில்லும் இருக்குது. நான் 1 கிலோவான் தான் வாங்கியிருக்கிறேன். இந்த கீழே பாருங்க, ஸ்க்ரூ மாதிரி இருக்கிறத நல்லா டைட் பண்ணிட்டு இதை மூடி விட வேணும். அப்போ தான் மா இதுக்குள்ளால லீக் ஆகாமல் டைட்டாக இருக்கும். இதில் பாருங்க, டைமர் இருக்குது. 5 நிமிஷம் நாங்கள் செட் பண்ணி விடலாம். செட் பண்ணி விட்டுட்டு போட்டோம்னா சரி. இதுக்கு ஒரு 1.5 நிமிஷம் விட்டால் நல்லா பவுடராக வந்துடும். இப்போ நாங்கள் போடுவோம். ப்ளக் சுவிட்சை ஆஃப் பண்ணி போட்டு தான் திறந்து பார்க்க சொல்லி இருக்குது. ஆஃப் பண்ணிடுவோம். இப்போ நாங்கள் இதை கலட்டிட்டு இந்த ஸ்க்ரூவை லூஸ் ஆக்கணும். பாருங்க, நல்ல பட்டு போல் வந்துடும். ஒரு 50 கிராம் விட குறையத்தான் குறுநல் வரும். 1.5 நிமிஷத்தில் 1 கிலோ மா தயாராகிட்டுது. இதில் கோப்பித்தூள், மிளகாத்தூள் என்ன வேணுமென்னாலும் ஸ்பைசஸோ என்னென்னாலும் நீங்கள் ட்ரையாக அரைக்கிறது அரைச்சி கொள்ளலாம் அரிசி மாவிலிருந்து. நன்றி. உங்களுக்கு வேணுமென்னா நீங்களும் வாங்கிக் கொள்ளுங்க.